தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய கம்பன் கழகம் பிரான்ஸ், தொல்காப்பியர் கழகம் பிரான்ஸ், உலக தமிழ்ச் சிறகம், பாட்டரசரின் பாவலர் பயிலரங்கம் இணைந்து நடத்தக்கூடிய விருத்தம் 17,000 நூல் வெளியீட்டு விழா மிக சிறப்பாக பாவலர் பட்டம், பாவலர் மணி பட்டம் வழங்குகின்ற இந்த விழா 18/8/2024 ஆண்டு Pondicherry யில் மங்கலட்சுமி திருமண நிலையத்தில் மிக விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் தன்னுடைய இருப்பினால் நம் அனைவரையும் சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகை மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் ஐயா லக்ஷ்மி நாராயணன் அவர்களே, நம்மையெல்லாம் கண்ணியப்படுத்தி சென்றிருக்கக்கூடிய சட்டப்பேரவை தலைவர் மாண்பமை ஐயா ஆர் செல்வம் அவர்களே, வாழ்த்து மலர் வாசித்து அருளிய கவிமாமணி வை ராமதாஸ் காந்தி அவர்களே, பாவலர் அருணா செல்வம் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய புதுவை கலை பண்பாட்டுத்துறையின் இயக்குனர் திருமிகு we Kaliya Perumal அவர்களே, இந்த விழாவிற்கு பரதநாட்டியத்தை அமைத்திருக்கக்கூடிய கலைமாமணி கா முருகன் மாணவ மாணவியர் அவர்களே, விழா தலைமையேற்று ஏற்க வேண்டிய நம்மையெல்லாம் தன்னிடத்திலிருந்தே வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய புதுவை முதலமைச்சர் மாண்பமை ரங்கசாமி ஐயா அவர்களே, தமிழிசையை வாசித்திருக்கக்கூடிய கலைமாமணி முனைவர் இரா சிவராமன் மற்றும் மாணவ மாணவியர் குழுவினரே, தமிழ்தாய் இசைத்திருக்கக்கூடிய திரு கலைமாமணி முருகன் அவர்களே, மங்கள விளக்கை ஏற்றி நம்மையெல்லாம் பெருமைப்படுத்திய திருமிகு சி அசோகன் மற்றும் பிரபாவதி அசோகன் அவர்களே, கம்பன் விருது பெறக்கூடிய அனைத்து தமிழ் அறிஞர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். ஒரு மனிதருடைய பெயரை நான் உச்சரிக்கவே இல்லை. அவர்தான் பாட்டரசன் பாரதிதாசன் அவர்கள். ஏன் நான் அவருடைய பெயரை உச்சரிக்கவில்லை என்றால் அவரை பற்றி கொஞ்சம் பேச வேண்டும் என்பதற்காக. இந்த அவையிலே பாரதியின் பாடல்கள் ஒலிக்கின்றன, பாவேந்தர் பாரதிதாசனார் அவர்களுடைய பாடல்கள் ஒலிக்கின்றன. அவர்களுடைய கொடி வழியாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய புரட்சி கவிஞருடைய பெயரன் திரு பாரதி அவர்கள் இந்த அவையிலே வீற்றிருக்கிறார். பேராசிரியர் என் அருமை கெழுதகை நண்பர் இளங்கோ அவர்கள் அவையிலே வீற்றிருக்கிறார். இந்த நிலையில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு தொலைபேசி. இந்த தொலைபேசியில் நான் பாரதிதாசன் பேசுறேம்மா. அண்ணா சொல்லுங்க, வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீ புதுச்சேரி வரணும். சரி அண்ணா. பெரிய ஒரு விழா அமைச்சிருக்கேம்மா. சரி அண்ணா. இந்த விழா உலக புகழ் பெறக்கூடிய இயக்கங்களை முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு விழா. இன்றைக்கு அது சாதாரணமாக தொடங்கப்படுகிறது. ஆனால் அது இன்னும் சில காலத்தில் இந்த உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய பேரியக்கமாக வரப்போகிறது. நீ அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற வேண்டும், அந்த வரலாற்று புகழ் உனக்கும் வர வேண்டும் என்றுதான் அழைத்தார். நான் வியந்து பார்க்கிறேன் அந்த பாட்டரசன் பாரதிதாசன் அவர்களை. இந்தோனேஷியாவில் 60,000 தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தலைமுறையோடு தமிழ் இல்லாமல் போக போகிறது. என் வகுப்பு இப்படிதான் இருக்கும். 25 வருஷம் அமைச்சர் அவர்களுக்கு சொல்லுகிறேன், என்னுடைய ஆசிரிய பணியில் இது வெள்ளி விழா. இதுவரைக்கும் என் வகுப்புல ஒருத்தர் கூட ஃபெயில் ஆனது இல்லைங்கிறது தான் என் வரலாறு. நம்முடைய பாட்டரசன் பாரதிதாசன் அவர்கள் ஒரு செய்தியை இங்கே சொன்னார்கள், நான் அதை திரும்ப சொல்கிறேன். இந்தோனேஷியாவில் 60,000 தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதுதான் தமிழர்களாக அவர்கள் வாழக்கூடிய கடைசி தலைமுறை. அவர்களுடைய பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியாது. இந்த செய்தியை நாங்கள் அறிந்தவுடன் நாங்கள் அங்கே போனோம்.
ஒரு தமிழ் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்தோம். 150 பிள்ளைகளை நாங்கள் கண்டெடுத்து அங்கே தமிழ் படிப்பதற்காக சேர்த்திருக்கிறோம். 2 பேரை ஆசிரியர்களாக நியமித்திருக்கிறோம். பிரான்ஸ் கம்பன் கழகம் அந்த 2 ஆசிரியர்களுக்கும் மாதா மாதம் ஊதியத்தை வழங்கி கொண்டிருக்கிறது என்று சொன்ன பாட்டரசன் பாரதிதாசன் என்கின்ற ஒரு மாமனிதர் புதுவையிலிருந்து புறப்பட்டு இந்த நூற்றாண்டில் பிரான்ஸ் நகரத்தில் போய் தன்னுடைய உடல் உழைப்பினால் சம்பாதித்த பணத்தை தமிழுக்காக செலவழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதர் parveen sultana நீ வா என்று அழைத்தவுடன் வருவது என்பது தமிழராக இருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரின் கடமை என்கின்ற காரணத்தினால் மறுபேதும் சொல்ல முடியாமல் நெருக்கடியான சூழ்நிலையிலும் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறேன். நான் இப்படி யோசித்து பார்க்கிறேன், இந்த பாரதிதாசனை எனக்கு வாழும் பாரதிதாசன், பாட்டரசன் என்று தனக்குத்தானே, இருங்கய்யா இன்னும் முடிக்கல, தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுகின்ற அத்தனை தகுதிப்பாடுகள் இருந்தாலும் ஒருபோதும் அவர் தன்னைத்தானே சொல்லிக் கொண்டதில்லை. அடுத்தவர்கள் சொல்ல அது பாட்டுக்கு அப்படி பாட்டரசன் போய்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே நான் சொல்லுகிறேன், தமிழ் படித்த காரணத்தினால் சொல்லுகிறேன், ஆசு கவியாக இந்த நூற்றாண்டில் நம் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தமிழ் புலவர் நம்முடைய பாட்டரசன் பாரதிதாசனார். எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் மாணவ கண்மணிகளை அவர் உருவாக்கி இருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் கவிதை எழுதவும் யாப்பிலக்கணத்தோடு மரபு கவிதை ஆக்கவும் இன்றைக்கு பயிற்சி தரக்கூடிய ஆசிரியராக அவர் உலா வருகிறார். அவருக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் அன்பும் வாழ்த்தும் பாராட்டும் நன்றியும். முடியவே முடியாதுங்க. இந்த ஹீட்ல அத்தனை அலங்காரங்களுடன் அத்தனை தில்லானாக்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு பாட்டை அவ்வளவு இயல்பாக ஆடவே முடியாது. தன் கால் நடுங்கினாலும் ஆட்டத்தை சரியாக நடனத்தை முடித்துவிட்டு போன அந்த 2 பெண் குழந்தைகளை நான் பாராட்டுகிறேன். இந்த 2 பெண்மணிகளை நான் பாராட்டுகிறேன். இந்த டெடிகேஷன் இருக்குல்ல, சொல்றேன் இன்னைக்கு. வைய தலைமை கொள் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? ஒண்ணும் இல்ல, நம்ம இந்த உலகத்துக்கு தலைமை ஏற்க முடியுமா? முடியுமா? உலகத்திற்கு தலைமை ஏற்க முடியுமா? இவ்வளவு பெரிய உலகம், உலகத்திற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்றால் என்ன தகுதிப்பாட்டை வளர்த்துக் கொள்ளலாம் கவிஞர் அவர்களே?
அதான் எந்த தகுதிப்பாட்டை வளர்த்துக் கொள்ளலாம் என்று நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னை பற்றி அவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். என்ன தகுதிப்பாடு? இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், பாட்டரசன் ஆசிரியருடைய மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். வைய தலைமை கொள்வது என்றால் என்ன? நான் எப்பொழுதும் பயன்படுத்துகின்ற அந்த உதாரணத்தை இன்றைக்கு பயன்படுத்துகிறேன். இப்ப நான் யாரு? நான் யாரு? பேரை சொல்லப்படும் பேராசிரியர், முனைவர், அப்புறம் பேச்சாளர். இன்னைக்கு நான் இங்க நின்றுட்டு இருக்கிறது பேச்சாளரா? ஒரு நாள் பேசிட்டே இருந்தேன், மைக் வேலை செய்யலண்ணா. அவர்கிட்ட சொல்றேன், மைக் வேலை செய்யல சார். அது ஒன்றும் இல்லை மேடம், ஸ்பீக்கர் லூஸு அப்படின்னாரு. ஓ, நீ எந்த ஸ்பீக்கரை சொல்ற? அந்த ஸ்பீக்கர் லூஸாக இருக்கிறதுனால நான் பேசுறத அங்கே கேட்கல. இப்போ அதுவும் ஸ்பீக்கர், நானும் ஸ்பீக்கர் இல்லையா? ஸ்பீக்கர் அப்படிங்கிறது, பேச்சாளர் அப்படிங்கிறது அற்புதமான தமிழ் சொல் பேச்சாளர். இப்ப நான் நல்லா பேசுறேனா? சூப்பர், நன்றி. எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? முக்கியமான கேள்வி கேட்டேன். அத இந்த ஏமாத்தெல்லாம் கூடாது, விலை மதிப்பு அற்ற. சும்மா சொல்லுங்களேன், சும்மா உங்க மனசுல வர்றதை சொல்லுங்க. மதிப்பு சொல்லுங்கன்றல்ல, மதிப்பு சொல்லுங்க. என்னங்க அது? நான் சம்பளத்தை சொல்லுங்கிற நான். பாருங்களேன், இவங்க கொடுக்க போறதில்ல, நான் வாங்க போறதில்ல. சொல்ல கூட எவ்வளவு தயக்கம் பாருங்களேன். சும்மா சொல்லுங்களேன், என் சின்ன பசங்க சொல்லு, எவ்வளவு என் பேச்சு கொடுக்கலாம்? 10,000 ரூபாயா? ஐயா 50,000. வேண்டாம் வேண்டாம், 1 lakh. சரி, நான் இதை அதோட நிறுத்துறேன். 1 lakh. இப்போ நான் தான் சொல்ல வரேனே, இப்போ உண்மையா நான் சொல்றேன். வைய தலைமை கொள் என்கின்ற சொல்லை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இங்க நீங்க எவ்வளவு ரூபாய் எனக்கு நீங்கள் ஊதியமாக நிர்ணயித்தாலும் அது என் நேரத்திற்கான நிர்ணயமே தவிர என் புத்திக்கான நிர்ணயம் கிடையாது. நான் இந்த நேரத்தில் இந்த பேச்சை நான் பேசுகிறேன், என் டைமுக்கு தான் அந்த காசு. சரி, இங்கே நிறுத்துறேன். நான் சொல்றேன், 1,00,000 ரூபா தானா? 30 ஆண்டுகளாக மேடையில் பேசுகிறேன். ஒவ்வொரு நேரத்திலும் ஏதேனும் என்னுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நான் படித்துவிட்டு வருகிறேன். என் வாழ்நாளில் நான் மிக முக்கியமாக கடமையாற்றுகிறேன். எனக்கு மேக்சிமம் அப்படின்னா 1 லட்சம் தான். எங்க ஐயா சொல்லுவாரு, பெரியார்தாசன் சொல்லுவாரு, பாருங்களேன், ஒருத்தன் மேலேருந்து ஒருத்தன் குதிப்பான் சினிமால, உண்மையா குதிக்கிறான்ல அவனுக்கு பேர் டூப்பு, சரியா? குதிக்கிற மாதிரி நடிக்கிறாரு பாருங்க, அவருக்கு பேர் ஹீரோ. இருங்க, உண்மையா குதிக்கிறவருக்கு 1000 ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். நான் இங்க நிறுத்துறேன். என் பேச்சுக்கு கோடி ரூபாய் கொடுக்க கூடாதா? நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், பாரதிதாசன் சார் அங்க கோடியில போய் நின்னுக்க, கோடிலாம் கொடுக்க முடியாது. நான் ஒன்னு சொல்றேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆகவே முடியாதா? நடிகர்கள் எல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறார்கள். சிந்தனையாளர்களுக்கு இங்கே வேல்முருகன் என்கின்ற ஒரு மனிதர் இருக்கிறார் யா இந்த அவையில. கம்பன் கழகத்திற்கு அவரால் பெற்றுக்கொண்ட தலைப்புகள் ஏராளம் ஏராளம், நிறைய தலைப்புகளை கொடுப்பார். உண்மையிலேயே மிகப்பெரிய தமிழறிஞர், ஊதியம் கிடையாது. யோசிச்சு பார்த்தா நான் சொல்றேன், நான் கோடீஸ்வரி ஆகவே முடியாதா என்றால் முடியும். என்னால் வைய தலைமை கொள்ள முடியாதா? முடியும். எப்பொழுது என்றால், parveen sultana பேசுகிறேன் என்றால் உலகத்தில் எப்பொழுது 1 கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். என் துறையில் நான் தலைமை கொள்வது. தெரு பெருக்குகிறாயா என் இளைஞனே? பீத்தோவன் என்கின்ற இசைக்கலைஞன் தன்னுடைய இசைக்கருவியை மீட்பது போல் நீ உன்னுடைய தெருவை பெருக்குவாயாக என்று சொல்றார் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் நீங்கள் தலைமைத்துவத்தை பெற முடியுமா? அப்படி என்றால் நீங்கள் வைய தலைமை கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பாட்டுன்னு அப்படி கொடுத்துட்டோம்னா இவ்வளவுதான் மினிட்ஸ், கட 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 கடன்னு இன்சீர் விருத்தத்தோட 10, 20, 40 எவ்வளவு வேணும் எழுதிக்கோ என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டரசன் அந்த பாட்டுக்கு வைய தலைமை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன். வைய தலைமை கொள்வது என்றால் அதுதான். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவராகவும் இருந்து கொள்ளுங்கள். அமைச்சர் அவர்கள் பொதுப்பணித்துறையில் இருக்கிறீர்களா, ஒரு சிக்னேச்சர் போட்டு போங்க. அந்த சிக்னேச்சர் என்ன சிக்னேச்சர் தெரியுமா? எத்தனை பேர் அதற்கு பின்னால் பொதுப்பணித்துறை அமைச்சராக வந்தாலும் லட்சுமி நாராயணன் ஒருத்தன் இருந்தாங்க, அவன் செஞ்சாய ஒரு வேலையை சொல்லிவிட்டு போகட்டும், அந்த துறைக்கு நீங்கள் தலைமை ஏற்கிறீர்கள். நான் பாரதியை எப்பொழுதும் வியந்து பார்ப்பது உண்டு.
பாரதியின் நாடி நரம்புகளில் கலந்த ஒரு கவிஞன். அவனை நான் ஒரு கவிஞனாக மட்டுமே பார்க்கவில்லை, அவனே ஒரு சிலபஸ் தான் எனக்கு. பாரதிய ஒரு சிலபஸ் தான். என்னுடைய வீட்டிலிருந்து 150 அடி தூரம் அவன் வாழ்ந்து இறந்த வீடு அங்கதான் இருக்கு. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தேன்னா அங்க போய் உட்கார்ந்துருவேன். இந்த பாரதியை நான் பார்க்கிறேன். வைய தலைமை கொண்டிருக்கக்கூடிய பாடலை அவன் எப்படி இசைத்தான், அவன் எப்படி எழுதினான், அவன் எதை எழுதினான். இன்னைக்கு அவன் எழுதிய 2 பாடல்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு போகிறேன். பாட்டுக்கோட்டைக்கு அரசனாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய, நிரந்தர அரசனாக உட்கார்ந்து இருக்கக்கூடிய மகாகவி. அந்த மகாகவி, அந்த ஞானராஜசேகரன் ஒரு படம் எடுத்திருப்பார் பாரதின்னு, முடிஞ்சா அதை பார்த்துருங்க. அதுல ஒரு காட்சி வரும். செல்லம்மாள் வந்து ஒரு சின்ன லாந்தர் விழுக்கு எடுத்துட்டு தன்னுடைய தம்பியோட வருவாங்க. ராத்திரி 4 மணி, காட்டுல இருப்பார் பாரதி. என்ன இவ்வளவு தூரம் அப்படிம்பார். அத்திம்பே என்ன, நாளைக்கு நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டும். ஏனாம்? உடனே செல்லம்மா சொல்வாங்க, தங்கம்மாவுக்கு கல்யாணம். அப்படியா? யாரோ மாப்பிள்ளை, யார் கேட்கறது? அப்பா. நான் சொல்லட்டுமா? அப்படிப்பட்ட அப்பாவா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் நம்ம எல்லாருக்குமா பாராட்டப்படுகின்ற கவிஞனாக இருக்கிறார். தன் குழந்தைகளுக்கு மட்டும் நல்ல அப்பாவாக இருந்திருந்தார், இன்னைக்கு அவர் அப்பாவாக மட்டுமே இருந்திருப்பார். உட்கார்ந்துருப்பாருங்க. யார் மாப்பிள்ளை? உறவுக்கார பையன். நான் ஏன் வர வேண்டும்? நீங்க வந்தா தங்கம்மாவுக்கு மரியாதை. அப்படி ஏந்திரிப்பாங்க ஷாயாஜி ஷிண்டே. ஏந்திரிச்சு கண்ணை தொடச்சிக்கிட்டு அப்படி சொல்லு, சரி வருகிறேன். இதுதான் டைலாக். என்ன டைலாக் தெரியுமா? நான் மகாகவி, சிம்மாசனத்தில் இருப்பவன். உங்களைப் போல சாதாரண மனிதர்களுக்காக இறங்கி வருவதில் எனக்கொன்றும் ஆட்சேபனை இல்லை. நாளை வருகிறேன், போங்க. இதாங்க டைலாக். இவங்கெல்லாம் சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியவர்கள், நமக்காக இறங்கி வந்திருக்கிறார்கள், நமக்காக வந்து இந்த விழாக்களை நடத்துகிறார்கள். அவர் சொன்னது போல் இந்த அரங்கம் நிரம்பி வழிய வேண்டாமா? இந்த 4 இயக்கங்கள் சேர்ந்து நடத்தக்கூடிய வாழ்க்கையில் பாவலர் பட்டமும் பாவலர் மணிப்பட்டமும் பெறக்கூடியவர்களுக்கு இலக்கணத்தோடு தமிழை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிலரங்கத்தை நடத்தக்கூடிய நிலையிலே எங்கோ அயல் நாட்டில் இருக்கக்கூடிய ஒருவன் தாய் மண்ணை தேடி வந்து இப்படிப்பட்ட விழாவை வியர்த்து வியர்த்து வழிய வழிய நின்று நடத்துகிறானே, அவனுக்கு நாம் தோள் கொடுக்க வேண்டாமா?
அதற்கு பெயர்தான் எந்த துறையில் நாம் இருக்கிறோமோ அந்த துறைக்கு தலைமை ஏற்பது. நான் வியந்து பார்க்கிறேன். ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நம்ம எல்லார்கிட்டயும் அது இருக்கான்னு பாருங்க. எல்லாரும் கவிதை எழுதணுங்க, வருதோ வரலையோ எழுதணும். ஏன் தெரியுமா? கவிதை எழுத எழுத மானுடம் தழைக்கும். ஏனென்றால் பாடுபொருள் அப்படியானது. நீங்கள் வில்லங்கமாகவோ விசனத்தனமாகவோ நீங்கள் விஷத்தனமாகவோ கவிதைகளை எழுதிவிட முடியாது. எழுதினாலும் அது நிலைக்காது. மனித வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய அருட்பெரும் கருத்துக்களை சொற்களை அடக்கியதற்கு பெயர்தான் கவிதை. அந்த கவிதை எழுதுகின்ற பொழுதே மனம் நெகிழும். அதை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் மனம் புரண்டு படுக்கும். நான் ஒரு கவிதை படிச்சேங்க. நீர் வற்றிய குளத்தில் பறந்தது பறவையின் நிழல். இவ்வளவுதான் கவிதை. நீர் வற்றிய குளம், பறந்தது பறவையின் நிழல் என்றவுடன் என் நெஞ்சம் பதை பதைக்கிறது. நான் அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டு செல்கிறேன்? ஏதோ ஒரு கவலையை, சமூகம் பற்றிய ஒரு விழிப்புணர்வை கவிதைகள் தரும். ஒன்னும் இல்லைங்க, இப்ப சமீபத்துல கவிதை மனம் படைத்ததனால் இந்த காட்சிகள் நம் கண்ணுக்கு புலப்படுகின்றன. கவிதை மனம் படைப்பவர்கள் இல்லாமல் இருந்தால் இந்த காட்சிகள் கண்ணில் படாது. நான் ஒரு சேனல் ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு பாறையில ஆறு ஓடிட்டு இருக்கு, கொஞ்சம் தேங்கி நிக்குது தண்ணி. அங்க ஒரு பாறை, இலையை பின்னி எடுத்து மேலே போர்த்திக்கிட்டான். ஒரு கேமரா வச்சுட்டான். அந்த கேமரா மூலமா நமக்கு உலகத்தை காட்டுகிறான். அந்த கேமரா என்ன தெரியுமா? அது ஒரு பறவையை போய் காட்டுது. ஒரு பறவை நல்லா அப்படி பறந்து வருது, பெரிய பறவை பறந்து வந்து சளுக்குன்ட்டு ஒரு பெரிய மீனை பிடிச்சிருச்சு. சரியா? அவர் உட்காந்து பாரு, நீங்க என்ன பாருங்க, நீங்க மிஸ் பண்றீங்க என் பேச்ச. அவர் உட்காந்து பாரு, அவரை பார்க்காதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் நான் பேசிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில் நாம் தவற விடுகின்ற வினாடிகள் இருக்கு இல்லையா, அதுதான் நம் வாழ்க்கையில் நம் ரசனையையோ நம் வாழ்க்கையோ வேறு பக்கத்தில் திருப்புகின்ற சுக்கான். அதை எங்கேயாவது கவனம் அப்படி போயிருக்கும் போது, அதனால தான் என் கிளாஸ்ல லேட்டா வந்தா பின்னால் உட்கார சொல்வேன். கவனத்தை மட்டும் சிதறடிக்க, அது முக்கியமா கவிதையிலேயே இலக்கண கவனம் சிதறிச்சுன்னா முடிஞ்சது, கதை வராது. கேமரா வந்து அந்த பறவையை காட்டுது. ஒரு தடித்த மீனை பிடிச்சிருச்சு. அந்த பறவை பிடிச்சிட்டு போய் மேல உட்காருது. உட்காந்து ஜூம் பண்றான். வாயில வச்சிருந்த அந்த அந்த மீன் துடிக்குது, காலில் பிடிச்சதுங்க. காலில் கிடைச்சதுன்னா அது என்ன பண்ணுச்சு, மறுபடியும் எடுத்து வாயில பிடிச்சதுங்க. நேரா கொண்டு வந்து தண்ணிக்குள்ள போட்டுருச்சுங்க. எங்கிருந்து எடுத்துச்சோ அதுக்குள்ளேயே போட்டுருச்சு. கேமரா முதல்ல அந்த தண்ணியில காட்டுதுங்க. ஆச்சரியப்பட்டு நான் நடுநடுங்கி போனேங்க. நான் அந்த மீன் கர்ப்பமாக இருக்கின்ற சினை மீன் அப்படியே முட்டை போடுதுங்க. அது அப்படியே ஒரு பறவைக்கு தெரியுதுங்க, சாப்பிடலாம், தலைமுறையை சாப்பிடக்கூடாது என்று தெரிகிறது. இல்ல சாப்பிட்டுக்கோங்க, தலைமுறையை சாப்பிடாதீங்க. எனக்கு கோழி முட்டை சாப்பிட்றவங்களை கூட நான் மன்னிச்சிருவேங்க, மீன் முட்டையை சாப்பிட்றவங்களை என்னால மன்னிக்கவே முடியாதுங்க. லட்ச லட்சமா இல்ல வாயில போகுது. ஒரு பைட் இருக்குல்ல, எத்தனை ஆயிரம் மீன் தேடி கண்டுபிடிச்சு மீன் முட்டையை வாங்கிட்டு போவான். பதறும் எனக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம். காரணம் என்ன தெரியுமா? கம்பனையும் பாரதியையும் வள்ளுவனையும் படித்து விட்டேன், அவ்வளவுதான். நான் இதை அப்படியே கொண்டு வந்து பாரதியோட சேர்க்கிறேன். நான் இன்னும் ஒரு காட்சியை மட்டும் சொல்றேன். வயநாடு விழுந்தது இல்ல, ஒரு அப்பா கையில ஒரு குழந்தை, இன்னும் ஒரு உயிர், மூணே பேர் தான். கீழே மலை சரியுதுன்றதுனால மேல போறாங்க. செத்தா சாவுறோம் பொழைச்சா பொழைக்கிறோம்னு மேல போய் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுற அந்த அந்த காட்டுல எங்க போறதுன்னு தெரியாம அப்படி பார்க்கும்போது ஒரு யானை கூட்டம் அப்படி வந்து அவங்களை சூழ்ந்துக்குச்சு. நீங்க காட்சி பார்த்திருக்கலாம். அதை கையில அந்த குழந்தையை எடுத்து அந்த ஐயா என்ன பண்ணாரா, அந்த யானை கிட்ட காட்டி சொன்னாராம், உயிர்க்காக வந்திருக்கிறோம், உயிர் பழிச்சு போக வந்திருக்கோம், கஜராஜனே விநாயகனே என்னை காப்பாத்து. அது என்ன பண்ணுச்சு தெரியுமா அந்த யானை? ஒரே யானைங்க அப்படி நிக்குதுங்க. மழை ஃபுல்லா அது மேல கொட்டுது, பின்னால பின்னால யானைகள் நிக்குது. அந்த அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த நிழல்ல இருக்கிறாங்க. ராத்திரி முழுக்க நின்னுச்சுங்க யானை. தண்ணி வடிஞ்சிருச்சா, நில சூரியன் வந்துருச்சா? சூரியன் வந்த உடனே எல்லாரையும் பார்த்துட்டு திரும்பி போச்சான் அந்த யானை. திரும்பி போற அந்த யானையை பார்த்திருக்கிறான் அந்த குடும்பத் தலைவன். அந்த யானையின் கண்களில் கண்ணீரை பார்த்திருக்கிறான். இத சொல்றாருங்க அவரு பேட்டியில, இத சொல்றார். எனக்கு தெரியாது பாரதி யானை மிதிச்செல்லாம் சாவல, பாரதி எல்லாம் யானை மிதிக்க முடியாது, கோவத்துல தட்டிருச்சு, கீழே விழுந்த உடனே பாரதின்னு தெரிஞ்சுட்டு கம்முன்னு இருந்துருச்சு. காப்பாத்த வந்த குவளை கண்ணனையும் மிதிக்கல. ராயப்பேட்டால தான் கிடந்தாரு ஆஸ்பத்திரியில, எங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கம்.
கஜராஜன் இருக்கிறான் இல்லையா, அவன் நின்று அப்படி பார்த்திருக்காங்க அந்த குடும்பத்தை. யாருங்க மிருகம், யார் பறவை? அதனால் தான் பாரதி சொன்னான், யார் மிருகம் யார் பறவை என்று நீ என்ன சொல்லுவது, நீ என்ன ஜாதி நான் என்ன ஜாதி என்று கேட்கிறாயே. மாடு தின்னும் புலையா உனக்கு மார்கழி திருநாளா? பண்டு கண்டதுண்டோ அதற்கு பாத்திரமாவாயோ? ஜாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ? நீதி சொல்ல வந்தாய் கண்முன் நிற்கணும், அது போடா. எழுதுகிறான். எழுதியவன் பறவையையும் விலங்கையும் பார்த்து எழுதினான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாம் அன்றி வேறு இல்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்றானே, அந்த நிலை இருக்கே, அதுதான் வைய தலைமை கொண்ட நிலை. இந்த உலகத்தை முழுக்க தலைமை கொள்வது. நீ என்ன மதம் நான் என்ன மதம், அரசியல் இருக்கின்றவர்களுக்கு நான் பேசுவது இன்னும் புரியும். மதம் மதம் மதம், என் சாமி உன் சாமி, உன் சாமி என் சாமி கிடையாது. என் சாமி தான் என் சாமி, உன் சாமி எல்லாம் ஒரு சாமியா? கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களை ஏற்றுக்கொள்வதில்லை, இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்களை ஏற்றுக்கொள்வதில்லை, ரெண்டு பேருமே சேர்ந்து இந்துக்களை ஏற்றுக்கொள்வது. நான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கிறேன். தமிழ் படிச்சிட்டேனேயா, தமிழ் படிச்சிட்டேனே. நான் வீட்டுக்குள்ளதான் முஸ்லிம், வெளியில் வந்தால் தமிழச்சி தான். நோ மதம், நோ. பாரதி சொன்னானே, மதம் மதம் என்று அலைகின்றவர்களை பார்த்து பாரதி சொன்னான், இதுதான் பாரதி தலைமை உலகத்திற்கு தலைமை ஏற்று தந்த மாபெரும் வாசகம், இதுதான் இந்தியாவின் கொள்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக இதை முன்மொழிந்து நான் போகிறேன். ஆத்திச்சூடி இளம்பிறை அணிந்து மோனத்திருக்கும் முழுவெண் மேனியான் சிவன், கருநிறம் கொண்டு பார்க்கடல் மிசை கிடந்தோன் விஷ்ணு, மகமது நபிக்கு மறையருள் தந்தோன் அல்லாஹ், இயேசுவின் தந்தை என்று பல மதத்தினர். என்ன வார்த்தை பாருங்க, ஞானியவன். உணர்ந்தும் உணராமலும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. அடுத்த கட்டத்துக்கு எப்படி ஏறான் பாருங்க. அதன் இயல்பு ஒளி உறும் அறிவாம். அடுத்த வரி ஏறான் பாருங்க மேல. அதன் நிலை கண்டார் அல்லலை அகற்றினார். அதன் நிலை வாழ்த்தி அமர வாழ்வு எய்துவோம் என்று சொன்ன உலகத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய சொல்லை தந்து போன பாரதியின் புகழும் பாவேந்தர் பாரதிதாசனார் புகழும் அவர் வழி வந்த அந்த கொடி வழி வந்த அனைத்து கவிஞர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்தும் வணக்கமும் நன்றியும் பாராட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.